மேம், நான் எந்த வயசில் லவ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பசங்க பொண்ணுங்க என்கிட்ட கேட்குறாங்க. எந்த வயசில் நீங்கள் லவ் பண்ணலான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எந்த வயசில் நீங்கள் லவ் பண்ணிடக்கூடாது அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் பேசுகிறேன். பதிமூணுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் லவ் பண்ணிடாதீங்க. நீங்கள் லவ் பண்ணுற ஒரே ஆட்கள் உங்கள் அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, வேறு யாரும் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் பதிமூணு டு பத்தொம்போது வயசில் வந்து உங்கள் இமோஷன்ஸ் ரொம்ப பீக்காக இருக்கும். அட் the same time அன்ஸ்டேபிளாக இருக்கும். இந்த விண்டோவில் நீங்கள் வந்து அட்டென்ஷனை அஃபெக்ஷன் நினச்சிப்பீங்க, இன்ஃபேச்சுவேஷன் லவ்னு நினச்சிப்பீங்க. தப்பான புரிதல்கள் உங்களுக்கு இந்த வயசில் வரும். Strictly no. பத்தொம்போது டு இருபத்தி நாலு நோ. ஏன்னா இப்போ தான் உங்களை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் யார், உங்கள் ஸ்ட்ரென்த் என்ன, உங்கள் வீக்னஸ் என்ன. இப்போ இன்னொரு பொண்ணையும் பையனையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவங்கள பற்றி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவீங்க. அது உங்களுக்கு அடிஷ்னல் பாரம். இது கிளாரிட்டியை விட கன்ஃபியூஷன் அதிகமாக கொடுக்கும். சில கன்ஃபியூஷன்ஸ் உங்களை அழிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் லைஃப் பற்றி ஒரு தெளிதல் வர வாய்ப்பு இருக்குது. அந்த time you can consider, but still few qualifications before you consider falling in love with somebody. But strictly no between thirteen to twenty-four.